ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா. எல்லாமல்ல சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் நமக்கு இந்த உலகத்துக்கு, ஏன் இந்த பிரபஞ்சத்திற்கு பல கோடி யுகங்களாக ஆதிமூல அகஸ்திய பிரானின் அவதாரத்திலே ஒன்றாக சிறந்து விளங்கியவர் நமது வாத்தியார். வாத்தியார் என்பதற்கு பல கோடி உள் அர்த்தங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் நாம் எளிமையாக ஆசையாக அன்போடு வாத்தியாரே வாத்தியாரே வாத்தியாரே, இப்படி நீங்கள் வாத்தியாரே என்று சொல்லுகின்ற பொழுது, அப்படி சொல்லும்பொழுது நமது மூலாதார சக்தி வேலை செய்ய ஆரம்பித்துவிடும். அடி வயிற்றிலிருந்து ரே என்கின்ற வார்த்தை வாத் என்கின்ற குரல் வளம், ஞான வளம், புத்தி வளம் கிடைக்கின்ற அற்புதமான பஞ்ச பாண்டவர்களுக்கு தூது சென்ற பாண்டவ தூதர்களுக்காக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அமர்ந்த நிலையிலே முப்பத்தி ரெண்டு அடி உயரத்திலே அமர்ந்த திருக்கோலத்திலே காஞ்சிபுரத்திலே சங்கரமடத்துக்கு மிக அருகில் உள்ள ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாளை இன்று வணங்குவதும் குருவாரமாகிய குருட்சேத்திரத்திலே அர்ஜுனனுக்கு தனது தான் யார் என்று கீதையினுடைய உபதேசமாக குருவாக தன்னை அர்ஜுனன் பாவித்த நாளும் ரோகிணி நட்சத்திரம். இப்படி இந்த ரோகிணி நட்சத்திரத்திலே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமியும் ரோகிணியும் சேர்ந்து வந்த திதியிலே பிறந்து அஷ்டமி திதிக்கு ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுத்தார். நாம் எல்லாம் என்ன சொல்லுகின்றோம்? இன்று ஒரு பூஜை செய்வதற்கு வேண்டாம், அஷ்டமி நவமி எப்படி என்று சொல்கின்றோம். அஷ்டமியிலே கிருஷ்ண அவதாரமும் நவமியிலே ராமருடைய அவதாரமும் சிறப்பு மிக்கதாக இன்றும் அன்றும் பல கோடி யுகங்களாக ஸ்ரீராம நவமி, ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, கோகுல அஷ்டமி, பைரவ அஷ்டமி என்று சிறப்பாக நாம் கொண்டாடி வருவதற்கு காரணம் நமது விட்டு போன நல் காரியங்களை எடுத்து உரைப்பதற்கான எட்டு என்பதனுடைய அர்த்தங்களை நீங்கள் பார்த்தால் எப்படி எந்த பக்கம் திருப்பி போட்டாலும் அந்த எட்டானது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை போல இருக்கும். அதனால இந்த மனிதனுடைய ஒவ்வொருடைய உயரமானது அவர் அவர்களுடைய கையினுடைய அளவில் எட்டு சான் அந்த உடலானது அமைப்பு இருக்கும். இப்படி எட்டினுடைய முழக்கங்கள் மிக அதிகமாக இருக்கின்ற இந்த கலியுகமானது ஸ்ரீ சனீஸ்வரருக்கே ஏற்ற ஒரு நாளாக பித்திருக்களை நாம் அந்த காலத்திலே ஒரு காலத்திலே நேரடியாக தரிசித்து அவர்களுக்கு உள்ள வழிபாட்டு முறைகளிலே சிரார்த்தம், செவசம், படையல்கள்லாம் செய்து நேரடியாக போற்றி புகழ்ந்தார்கள். இந்த கலியுகத்திலே அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம், பல கோடி இறை ரகசியங்கள், கலியுகத்தினுடைய அலம் கோலங்கள் என்று சொல்ல முடியும். இப்படி காலத்தினுடைய கட்டாயமாக நாம் நமது வாக்கே நமக்கு பலிக்கும். ஏதோ ஒரு காரியம், சின்ன குழந்தையா இருப்பான், குழந்தையா இருக்கும், பள்ளிக்கூடம் போகிற பருவம், வேலைக்கு போகிற பருவம், அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒன்று பெரியவர்களை கூட சொல்வார்கள், என் பொண்ணுக்கு இப்போ என்ன கல்யாணத்துக்கு அவசரம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதே மாதிரி குழந்தைகளும் எனக்கு கல்யாணம் கல்யாணம் பார்த்துறாத. இப்படி தன் வாக்கினால் தான் கெட்டவர்கள் பல. யாரும் ஜோதிஷம் பார்த்து பரிகாரம் கூட பண்ண முடியாத நிலைமைக்கு, ஏனென்றால் அவர்களுடைய வாக்கு சொல்லும் பொழுது முன்பே நாம் கடந்த வாரம் பேசியபடி ததாஸ்து தேவதைகள் அந்த முழக்கத்தை ஏற்படுத்தி அப்படியே நடக்கட்டும், அதை மிஞ்சி யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. செய்தாலும் விதி வலியது, போராட்டம் நிறைந்ததாக எல்லாம் இருக்கும். அதாவது தான் தோன்றித்தனம், அதாவது சொல்லுவாங்களே, நல்ல காலத்துக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல சேர்க்கைகள் எல்லாம் வரும். எல்லாவற்றிற்கும் ஒரு குரு வேண்டும். தானே முடிவெடுத்து தானே செய்யும்போது அதிலே வெற்றி கிடைக்கும் பொழுது தான் என்ற ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அகங்காரமும் இருக்கலாமே தவிர, அதில் தோல்வி ஏற்பட்டு விட்டால் அதுவே பெருத்த, அதாவது வெகுண்டு எழுந்து எது எதிர்மேலும் ஒரு பிடிப்பு, பற்று, நம்பிக்கை இல்லாமல் அட அடுத்தவர்களை இகழ்ந்து பேசுகின்ற ஒரு துர்குணமும் ஏற்பட்டுவிடும். இப்படிதான் பிரபலாரிஷ்ட யோகத்திலே நடந்த பல நிகழ்ச்சிகளின் காரணமாக பிறந்த குழந்தைகள் செய்த நல்ல காரியங்களுடைய வினைகள் காலங்காலமாக தொன்று தொட்டு வாழ்க்கை எதற்காக இருக்க வேண்டும்? நாம் நாலு பேருக்கு கொடுத்தோம், நல்லதை ஏதோ முடிந்த அளவுக்கு செய்தோம் அப்படி என்கின்ற மனோபூர்வமான ஒரு சந்தோஷத்தை அடைய முடியாமல் என்ன செய்தாலும் கரையேற முடியாத அந்த கடலுக்குள்ள விழுந்ததைப் போல, அலையினுடைய நிலைமையைப் போல வாழ்க்கை அலைப்பாய்ந்த எண்ணத்தில் இருக்கும், நம்பிக்கை வராது. அதாவது ஏனென்றால் தன்னால் தான் உலகம் இயங்குகின்றது, தான் தான் இதற்கெல்லாம் காரணம். நம்மை விட்டால் யாரும் கிடையாது, நமக்கு நிகர் எதுவும் கிடையாது. இதுதான் நமக்கு முதல் தவறு. இது போராத காலம் என்று சொல்வார்கள், கெட்ட காலம் என்று சொல்வார்கள், விதி என்று சொல்வார்கள். ஆகையினால ஜாதகத்திலே கட்டங்களை பார்த்து மட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையை அவ்வளவு எளிமையாக சில நிமிடங்களில் சொல்லுகின்றவர்கள் இருக்கின்றதை போல ஒரு காட்சி தோன்றுமே தவிர அடுத்த நிமிடத்திலே நமக்கு அது அந்த நிலை தொடர்வது என்பது பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெரியவர்களை, உங்களுடைய குருவை நம்பி எந்த காரியத்தை செய்தாலும் எந்த கிரகமும் எதுவும் உங்களை ஆட்டாது, அடக்காது. அதனால்தான் நாம் செய்த தானமும் தர்மமும் பிறரை நம்பி அவர் சொல் கேட்டு தினமும் ஒரு பஞ்சாங்க குறிப்பு, ஜாதக குறிப்பு, இன்னைக்கு என்ன தசை, இன்னைக்கு நல்ல நாளா, இன்னைக்கு நாம் என்ன செஞ்சோம் நல்லது, இன்னைக்கு நாம் சமைத்து வைத்த உணவை நாம் சாப்பிட முடியுமா, ஜோசியத்துல சொல்ல முடியுமா? முடியாது. அதனால பறவைகள் எப்படி பறந்து சென்று இரை தேடுகின்றதோ அது போல நமக்கு தெய்வ சக்தியையும் புண்ணியத்தையும் தேடி அலைந்து ஓடி எங்கு நிழலான குரு இருக்கின்றாரோ அவரை அடையும் வரை அந்தந்த ஊரிலே கிராமங்களிலே உள்ள ஜீவ சமாதிகள், ஜீவாலயங்கள், திருவிரசர்கள், பிருந்தாவனம், அதிஷ்டானம், அவரவருடைய குல குரு ஆச்சாரியர்கள், ஏன் ஜீயர்கள், அழகிய சிங்கர்கள், ஆதீன கர்த்தாக்கள், இப்படி எத்தனையோ பெயர் செயலாற்றும் தேவார திருவாசக திருமறைகளை ஓதுவது தான் நல்லதே தவிர தனக்கு குரு இல்லாத எந்த வாழ்க்கையும், அதாவது கடிவாளம் இல்லாத குதிரை போல் சென்று ஒரு இடத்திலே நின்றுவிடும். அந்த இடம் இருட்டடிப்பான ஒரு உலகமாக இருக்கும். இத்தனை வயதுக்குள்ள இன்னென்ன காரியத்தில் முடிவு பெற்று விட்டால் எட்டு வயதுல இது, பதினாறு வயசுல படிப்பு, முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள வாழ்க்கையுடைய அதாவது செட்டில்மெண்ட்டு ஒரு வந்துவிடணும். அந்த காலம் கடந்து எதையும் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்னா நமக்கு நினைச்ச நேரத்துக்கு வருமா? ஒரு பயிர் முளைக்க வைக்கிறோம், விதையை போடுறோம், அது இத்தனை நாளுக்குள்ள பயிர் விளைஞ்சி முதலீடு நமக்கு விளைச்சல் கொடுக்குதான், அதுதான் பயிர். அது பரவாயில்லை, நமக்கு வெளியூர் போகிறோம், ஒரு மூணு மாதம் வெளியூர் போகிறோம், நெல்லை வந்து அடுத்த வருஷம் அறுத்துக்கலாம் என்றால் அது காத்து இருக்காது. அதுபோல் ஒவ்வொரு குழந்தையும் தனது பருவ காலத்திலே நம்மை பெற்று ஈன்று வளர்த்த தாய் தந்தையருக்கு அவருடைய சொல்லை கேட்டு நடக்கின்றவர்கள் யாரும் கெட்டுப்போன சரித்திரமும் கிடையாது. தான் தோன்றித்தனமாக போனவர்கள் வாழ்ந்ததும் வரலாறு கிடையாது. இப்படி என்ன இருந்தாலும் இடையில் நடக்கின்ற சேர்க்கை, சந்திப்பு, பழக்கம் வழக்கம் இவைகளெல்லாம் ஒரு மாயை. இந்த மாயையில் சுற்றி கொண்டு அநேகமாக மாட்டிக்கொள்ளாதவர்கள் யாரும் இல்லை. ஆகினால் இன்று நீங்கள் ஊமத்த நாடு என்கின்ற அதிராம்பட்டினம் என்கின்ற இடத்தில் உள்ள கிருஷ்ண பகவானை வணங்குவதும், புது சத்திரம் என்கின்ற கிருஷ்ணனுடைய இளங்கடையை வணங்குவதும், சந்தான கிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமிகளை வணங்குவதும், கோபாலன் என்கின்ற வேணுகோபாலன் என்கின்ற பெருமாளை நவநீத கிருஷ்ணனாக காளிங்க நந்தனாக எங்கெங்கே இருக்கின்றாரோ அந்த கிருஷ்ண பகவானை வணங்குவதும், சீடை முறுக்கு அடை தட்டை இவைகளெல்லாம் கிருஷ்ணருக்கு படைத்து தானம் கொடுப்பதும், இன்று பாண்டவதூத பெருமாளை வலம் வந்து இன்று புருஷ சுக்தம் ஸ்ரீ சுக்தம் நாராயண சுக்தம் இப்படி சுக்தாதிகள் ஜபங்கள் சொல்வதும், பிரம்ம சுக்தம் சங்கல்ப சுக்தம் திதி தேவதை திதி நித்யா தேவதைகளை வழிபடுவதும், இன்று ரோகிணி இட்லி செய்து படைத்து ரோகிணி நட்சத்திர லிங்கத்திற்கு திருவொற்றியூரில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கத்திலே மத்தியில் அமர்ந்திருக்கும் ரோகிணிக்கும், திருவிடை மருதூரிலே நமக்கு அருள் பாலிக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் கிடைக்காதவர்கள் நமது ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தினுடைய அட்டை படத்தில் உள்ள ரோகிணி நட்சத்திர லிங்கத்தை வைத்து வணங்குவதும், ரோகிணி சக்கரத்தின் முன்பாக இட்லிகளை படைத்து ரோகிணி தூபம் ஏற்றி வழிபடுவதும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு உரித்தான நாவல் மரத்தை மஞ்சள் குங்குமம் பூசி வழிபடுவதும், வலம் வருவதும் அளவற்ற நல்ல தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுக்கும். ஆனால் எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு காட்டி கொடுத்துவிடும். அவர்களை பாதிக்கும், அது வேற இருக்கட்டும். பலவிதமான சுமைகளை தாங்கி செல்கின்ற எத்தனையோ கோடி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். அனுபவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். பிரஜாபதி ரோகிணி அப்படி என்று சொல்வார்கள். ரோகிணி நட்சத்திரமானது நட்சத்திரத்திலே மிக சக்தி வாய்ந்த அதி அற்புதமான ஸ்திர ராசிக்கு உள்ள நட்சத்திரம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. லாலா அருணாச்சலா.